பெரிய வேலையில் இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு துணையை கொடுக்குறார். சிலர்லாம் என்ன பார்க்குறீங்க, தெரியும் சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்குன்னு கொடுக்குறாருன்றீங்க நம்மளை. இல்லை இல்லை, உதவி செய்கிறதுக்கு, பலுகி பெருகி பூமியை நிரப்பி எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுகிறதுக்கு இந்த உதவி இல்லாமல் நடக்காது, முடியாது. இல்லைங்க நான் தனியாக செய்ய முடியாது. என்ன வேலை அப்படி? அந்த வேலையை எப்படி நீங்கள் மனைவி இல்லாமல் செய்ய முடியும்? என்ன வேலை? பலுகி செய்வீங்களா? நீங்களே பிள்ளையை பெற்றுருவீங்களா? பெருகி கல்யாணத்துக்குன்னு வர்றாங்க, ரெண்டு சிங்கிள் ஆளுங்க வர்றாங்க, மாப்பிள்ளை பொண்ணு, இவ்வளோ நாள் சிங்கிளாக இருந்தாங்க வர்றாங்க. எத்தனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்? ஒரு 5-6 வருஷம் பார்த்தீங்கன்னா கூடியே ரெண்டு இழுத்துட்டு வருவாங்க, குடும்பம் ஆயிடுச்சு. பலுகி பெருகி வீடு பத்தலைங்க, பெரிய வீட்டுக்கு போகிறேன்றாங்க. என்னை நிரப்பி வீடு ரொம்பிடுச்சு, இப்போ நிரப்பி இருக்கிறீங்களா? அப்புறம் பிள்ளைங்கள்லாம் நல்லா வளர்ந்து வருது. 4 பிள்ளைங்க. எங்கேயா பிள்ளைங்க அப்படின்னா, ஒருத்தன் பாம்பேயில் பிஸ்னஸை கவனிக்கிறாங்க, இன்னொருத்தன் டெல்லியில் கவனிச்சிட்டு இருக்கிறான், இன்னொருத்தன் இங்கே சென்னையில் இருக்கிறான், இன்னொன்று அமெரிக்காவில் இருக்குது, அது பார்த்துன்னு இருக்குது அந்த பிஸ்னஸ். என்ன அது? ஏன்னா எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்றதுக்கு 4 இடத்துல 4 இருந்தால் என்ன பண்ணணும்? 4 பேர் வேணும். அப்போ நான் சொல்கிறேன், இந்த பலுகி பெருகி நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ன்றது வாழ்க்கை துணை இல்லாமல் முடியாது. நிறைய கல்யாணம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் சீக்கிரம். இதுதான் வீடு வாங்குறதை பற்றி ஏதோ சொல்லிட்டேன் ஒரு தடவை. கட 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 கடன்னு எல்லாம் வீடு வீடாக பிரதிஷ்டை பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். கண்டிப்பாக வீடு வாங்கணும். நாங்கள் வந்த காலத்தில் என்ன சொல்கிறாங்க, வீடு வேண்டாம், இங்கே இருந்ததுன்னா உனக்கு அங்கே இருக்காதுன்னாங்க. கர்த்தர் ஒன்றுக்கு மேல் இப்போதும் எப்போதும் வேண்டாம்னு சொல்லல, இங்கேயும் இருக்கலாம் அங்கேயும் இருக்கலாம், தப்பு இல்லை. இப்போ கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன், பார்க்கலாம் ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு. வாழ்க்கை துணை இல்லாமல் பலுகவும் முடியாது, பெருகவும் முடியாது, கீழ்ப்படுத்தவும் முடியாது, ஆண்டு கொள்ளவும் முடியாது. Multiplication is impossible. நிரப்பி ஆண்டு கொண்டு கீழ்ப்படுத்தவும் முடியாது. பாருங்க, வேலை அது வேலை, அந்த வேலைக்கு தோதாதான் இதை கொடுக்குறார், மனைவியை கொடுக்குறாரு. அந்த வேலையை சாத்தியமாக்கக்கூடியவள். ஏன்னா இந்த ஏதேன் தோட்டம் ஒரு சின்ன இடம், ஒரு சாம்பிள். இதை வந்து உலகம் முழுக்க எப்படி ரெப்ளிகேட் பண்ணி காமிக்கணும், இதே மாதிரி பண்ணி காமிக்கணும். எவ்வளோ ஆள் தேவை? பிள்ளைகளை பெற்று அவங்க வளர்ந்து, அவங்க பிள்ளைகளை பெற்று அவங்க வளர்ந்து, அவங்க பிள்ளை.